நீ பிரணவ்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன வாரம் மண் விதையெல்லாம் போட்டு பார்த்தீங்களா, அது எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
வாங்க வாங்க.
பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் செடி வந்து மூணு வளர்ந்துச்சு.
மூணு வளர்ந்துச்சு இல்ல ரித்திகா?
ஆமாம், எலி வந்து எலி வந்து நோண்டி வச்சிருந்துச்சு.
ஆமா ரித்திகா.
இங்கே பார்த்தீங்கன்னா குழி வந்து இருக்கு பார்த்தீங்கன்னா. அதனால இந்த இடத்துக்கு மூணு வளர்ந்தா போதும். அதனால
ஆமா, எலி வந்து பாத்தீங்கன்னா மொத வச்ச அடுத்த நாள் வந்து எலி வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் போட்டு புடுங்கி போட்டுருச்சு. அதுல ஏதோ பொழைச்சது மூணு பொழைச்சிருக்கு. இன்னும் குட்டி குட்டியா செடி இருக்குது, வளரும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
பல்ஸ் இருக்கு.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, கீரை
இங்க கீரை செடி இங்க இப்போ முளை விட்டுருக்கு. அந்த குட்டி குட்டியா முளை விட்டுருக்கு.
நிறைய வளர்ந்துருக்குல்ல ரித்திகா?
ஆ, அடுத்த சண்டே வந்து வளரும்னு நினைக்கிறேன். செம்மையா பெருசு பெருசா.
ஆமா பரவாயில்லைங்க. கீரை வந்து கீரையும் வந்துட்டு விதையும் வந்து எலி வந்து புரண்டு எடுத்துச்சு. அதுலயும் பாத்தீங்கன்னா கீரை வந்து கொஞ்சம் நல்லாவே வளர்ந்துருக்குது. இந்த இடத்துக்கு இது ஓகே தாங்க. நாங்களும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இதை வச்சிருக்கிறோம். அதுலயும் குட்டி குட்டியா கீரை எல்லாம் வந்து முளைஞ்சு வந்திருக்குது பாருங்க.
ஆமா, சூப்பரா இருக்குல்ல, குட்டி குட்டியா.
நல்லா இருக்குல்ல ரித்திகா? ஏதோ ஓரளவுக்கு வளர்ந்துருச்சுல்ல?
ஆ, இங்கேயும் இந்த வெண்டைக்காய் செடியும்.
ம். இவனுக்கு பிரணவுக்கு பாத்தீங்கன்னா அந்த ரோஜா செடியில இந்த துளுக்கு சாமந்தி இருந்துச்சுங்க. அது வந்து வளர்றதுக்கு வந்துட்டு இடம் இல்லாததுனால நாங்க வந்துட்டுன்னா இன்னொரு பக்கெட்ல வந்துட்டு இதை வச்சுட்டோம் நாங்க.
அப்ப இது ரெண்டும் யா பக்கெட்னா?
அது வந்து இவன் வந்து என் ரெண்டு செடியும் ஒரு செடியை புடுங்கிட்டீங்களேன்னு சொல்லிட்டு சோகமா இருக்கிறான். ரெண்டுமே அவன் செடி தானா, அப்படிதானே?
அப்புறமேட்டுக்கு இங்கேயும் மூணு கரெக்டா வளர்ந்துருக்குங்க பாத்தீங்கன்னா.
ஆமா.
மணி
ஆக்சுவலி அந்த தக்காளி செடி பாத்தீங்க அப்படின்னா இவங்கெல்லாம் ஏதாவது ஒண்ணு வைக்கிறாங்களே, எனக்கும் ஒரு ஆசை இருந்துச்சுங்க. சரின்ட்டு ஆப்போசிட்ல நான் எங்க இந்த செடி எடுத்துட்டு வந்தேன்னு காமிக்கிறேன் வாங்க. வா ரித்திகா போலாம் வாங்க. அம்மா எங்க இருந்து எடுத்துட்டு வந்தேன்னு சொல்லிட்டா?
அங்க இருக்கு பாத்தீங்களா குட்டி தக்காளி செடி.
இங்க பாருங்க, இந்த எம்டி பிளேஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய செடியெல்லாம் இருக்கு இல்லையா? இதுல வந்து முன்னாடி நிறைய பாத்தீங்கன்னா தக்காளி செடி நிறைய இருந்துச்சு. சரி சொல்லிட்டு ஒண்ணு எடுத்துட்டு வரலான்ட்டு ஒரு ரெண்டு செடி மட்டும் அதுல இருந்து எடுத்துட்டேங்க. எடுத்துட்டு அங்கேயே வந்து மண்ணு கொஞ்சம் வெட்டி எடுத்துட்டேன். எடுத்துட்டு வந்துட்டு இவங்கெல்லாம் பக்கெட் எடுத்துக்கிட்டாங்க, எனக்கு பக்கெட்டே கிடைக்கல. கடைசியில பாத்தீங்கன்னா ஒரு பிரியாணி டப்பா தான் எனக்கு கிடைச்சது. அதுல வந்துட்டு அந்த எடுத்துட்டு அந்த மண்ணை அதுல வச்சுட்டு அதுலயே செடி வச்சுட்டேன். அந்த செடி தான், அந்த ரெண்டு தக்காளி செடி தான் அங்க இருக்குது.
ஃபர்ஸ்ட் சோர்வா இருந்துச்சு. இப்ப நம்ம வளர வளர அப்படியே என்ன சொல்றது,
ஆமா, எடுத்துட்டு வந்து வச்சோடனே வந்து வாடி போச்சுங்க. அது வந்துட்டு சரி முளைக்குமா என்னன்னு பார்ப்போம்.
வாடி போடணும்
அப்படி இல்லை அப்படின்னா நம்ம தக்காளியை வந்துட்டு காய வச்சு விதை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அது ஏதோ தப்பிச்சு உயிர் பொழைச்சிருச்சு அது.
வர
வா அப்படின்னா அங்க போய் பார்க்கலாம் வா. படி வா, ஜாலியா போலாம் வா. இங்க வாங்க.
பார்த்தீங்கன்னா இப்ப நான் வந்து இந்த செவந்தி பூவை பத்தி சொல்றேன். ஃபர்ஸ்ட் என்னன்னா, நாங்க கொஞ்சம் கொஞ்சமா விதை போட்டோம்.
பிரணாவோட செடி நல்லா வளர்ந்துருக்குல்ல? ஏன் பிரணா?
வச்ச செடி வந்து வளர்ந்துச்சு, அதனால எடுத்து வச்சிருக்காங்க. ஏன் எடுத்து வச்சாங்கன்னா, அது வளர்றதுக்கு இங்க இடிக்கிறதுனால இது இங்க எடுத்து வச்சாங்க. இங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா வளருது, விதை போட்டதுனால கொஞ்சம் கொஞ்சமா வளருது.
ஆமா மா, இதெல்லாம் வச்ச அன்னைக்கு என்னன்னா, அன்னைக்கு நைட்டு செம்ம மழைங்க வந்துட்டு நைட்டோட நைட்டா வந்துட்டு இதை வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சாக்கு போட்டு ஒரு இந்த மாதிரி சாக்கு போட்டு நாங்க நல்லா மூடிட்டோம், தண்ணி கொஞ்சம் படாதளவுக்கு.
இதோ இதோ இது மாதிரி சாக்கு யார் தெரியுமா?
ஆனா இதுல தண்ணி இருந்தாலும் வந்துட்டு டக்குன்னு தண்ணி உறிஞ்சிருது. என்னன்னா இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து களிமண் மாதிரி இருக்கு பாருங்க.
ஆமா,
செம்பரம்பாக்கத்துல இருந்து எடுத்துட்டு வந்தாங்க இந்த மண்ணு. நல்லாவே தண்ணி ஓரளவுக்கு உறிஞ்சிடுச்சு.
யார் தெரியுமா?
இந்த இதோட பக்கெட்டை மட்டும் எடுத்துட்டு போயிட்டு நாங்க அங்க வச்சுட்டோங்க.
விதெல்லாம் வெள்ளை.
ஏன்னா இதுல பக்கெட்ல தண்ணி நிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விதையை மட்டும் காப்பாத்துறதுக்காக எடுத்துட்டு போயிட்டு நாங்க அங்க வச்சுட்டோம்.
யார் தெரியுமா? விதெல்லாம்
இது பாத்தீங்கன்னா பிரணாவோட இது யாது ரித்திகா, இது உன் செடி அது பாத்தீங்கன்னா ரித்திகா செடியில நிறைய முக்கு வந்திருக்குது.
ஃபர்ஸ்ட் என்னன்னா, ஆ ஃபர்ஸ்ட் என்னன்னா இது மாதிரி இருக்கிறது வந்து, இது மாதிரி மண்ணு வந்து தண்ணி ஊற்றினோடனே டக்குன்னு இறங்கல. அதனால நாங்க களிமண் சாணி எல்லாம் போட்டு,
நாங்க வந்து இங்க வந்து உரம் வந்துட்டு பாத்தீங்கன்னா சாணி தாங்க.
சாணி தான்
எங்க வீட்டு பக்கத்துல எங்கேயாவது மாடு எங்கேயாவது இருக்கும், மாடு எங்கேயாவது வந்து சாணி போட்டு வச்சிருந்தா அதை எடுத்துட்டு வந்து இந்த உர டப்பா இந்த உரம் போட்டுருவோம் நாங்க எல்லாத்தையும்.
உள்ள போட்டுருவோம்.
இவங்க வந்து செம்பரம் பக்கத்துல வரும்போதே கொஞ்சம் தண்ணி மொதல் சாணி எல்லாம் எடுத்துட்டு வந்திருந்தாங்க.
எஸ், நாங்க நிறைய சாணி.
அதெல்லாமே போட்டுட்டோம். இப்ப ரித்திகா செடியில வந்து முக்கு வச்சிருக்குது, பிரணவ செடியில முக்கு வைக்கல.
ஃபர்ஸ்ட் இருமா, நான் பேசுறேன். இந்த ஃபர்ஸ்ட் என்னன்னா, களிமண் போட்டப்பதான் தண்ணி சீக்கிரம் இறங்கிடுச்சு.
ம்
சாணியை கொஞ்சம் இதுல இருக்கு, எது சாணி எது களிமண்ணுன்னு தெரியல, காஞ்சி போயிருக்கனால.
ஆமா <laughs>
இந்த மண்ணை ஊற்றும் போது டக்குன்னு இறங்கல தண்ணியே. அப்புறம் இதுல பாத்தீங்கன்னா சேஞ்சிங் ஹவுஸ் கொஞ்சம் கொஞ்சமா முட்டு விட்டுருக்கு. அதுல ஏற்கனவே முட்டு விட்டு இருந்துச்சு. அது வந்து என்னாச்சுன்னா காஞ்சி போயிடுச்சு. என்னாச்சுன்னு தெரியல. அப்ப நல்லா வெயில் காலம், அதனால காஞ்சி போனதுனால அப்படியே எங்க அப்பா தூக்கி போட்டாங்க.
ஆமா
சாயந்தரம் வந்து
ஆமா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற அவங்க வந்து வச்சிருக்கிறாங்க பாருங்க.
அங்கிள் இது.
இந்த கத்தாழெல்லாம் வந்து பூச்சி நல்லாதாங்க இருந்துச்சு, வந்து பூச்சி அடிச்சிருச்சு இது ஃபுல்லாவே.
எஸ்,
ஆமா, இவங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா இவங்க உரம் வந்து பாத்தீங்கன்னா வெங்காயம் தோல், பூண்டு, காய்கறி அது மாதிரி எடுத்துட்டு வந்து போடுவாங்க. இது வந்து ரோஜா செடி வந்துட்டு என்னது அது?
இவன் வச்சிருக்க மாதிரி தான் அந்த செடியும்.
செம்பருத்தி. செம்பருத்தி பாருங்க. இது இரு முள்ளெல்லாம் குத்தாது பாரு.
முழுக்க போகுது.
செம்பருத்தி பாருங்க, புளிச்சக்கீரை வந்து எதுல வச்சிருக்காங்க பாருங்க.
அம்மா செமத்து உழுந்துச்சு, செமத்து உழுந்துச்சு.
உளுந்த உளுந்துட்டு போகுது இது.
பாத்தீங்கன்னா கீரை செடி பூ எல்லாம் விட்டுருக்கு, என்னதான் தெரியல.
ஆமா, இது துளசியே வந்து நல்லாதான் வளர்ந்துருச்சு. இப்ப பனிக்காலம் அப்படின்னாலும் உளுந்துருச்சு எல்லாம்.
எஸ், ஆமா.
ஆ, அது பூ இல்லப்பா, கீரை, புளிச்ச கீரை.
என்ன பூ? ஆமா, புளிச்சக்கீரை எப்படிதான் வருமா?
ஆமா. ஆ
இது செடி.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இப்போ வச்சுட்டோம்.
சரிப்பா,
இப்போ நெக்ஸ்ட் வீக்ல அது எப்படி இருக்குன்ட்டு நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு தைப்பூசம் அப்படிங்கிறதுனால நாங்கள் எல்லாரும் வந்து முருகன் கோயில், குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு நாங்கள் போகிறோம். ஸோ வந்து ஈவினிங் வந்து நான் கோயிலுக்கு போகும்போது உங்களுக்கு நான் லைவ்ல வரேன். எப்படி கூட்டம் இருக்கு, எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஓகேவா? பாய் பாய்.
பாய்.
இவனை பாரு, பாய் சொல்லு. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம்.
ஓகே, ரெடி ஆகும். போய் ரெடி ஆகும்.
இரு வரேன். ஒரு ரீல்ஸ் இங்க ஒன்று எடுத்துன்னு போயிடலாமா? அது ஒரு ரீல்ஸ் ஒன்று இருக்கு, அது எடுத்துட்டு போயிடலாமா? Follow me. எங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாதுண்ணே. டி ஃபாலோ மீனா.
ஏய்.